ஹாய் காய்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு வீடியோ தாங்க போட போகிறேன். என்ன வீடியோன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ட்ரெயினை விட்டு இறங்கி பஸ் ஸ்டாண்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 45 வயசு மதிப்புள்ள ஒரு அங்கிள் வந்து ரோட்டோரத்தில் வந்து அந்த பஸ் போகிற ரோடுக்கும் அந்த சைடில் வந்து ஈ மிச்சி, ஃபேஸ் ஃபுல்லாக இரும்பு மிச்சி, அந்த மாதிரி நிலமையில இறந்து கிடந்தாரு. ஸோ எனக்கு பார்க்குறதுக்கே பாவமாக கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ யார் இவர், என்ன, நம்ம ஒரு வேளை வந்து நம்ம ரிலேட்டிவாக இருந்தால் நம்ம எவ்வளோ ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணினேன். ஸோ உங்களுக்கு இந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இது நம்ம ஊர், இவங்க வந்து நம்ம ஊராக இருக்கலாம், இல்லை வந்து வெளி ஊராக இருக்கலாம், இல்லைன்னா நார்த் இந்தியனாக இருக்கலாம், இல்லை சவுத் இந்தியனாக இருக்கலாம். ஸோ இவங்க யார் இவருன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதனால் வந்து காலையில் டிராஃபிக் ஆகிடுச்சி. அதுக்கும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நடு ரோட்டில் வந்து வர ஏதோ குழி தோண்டிகிட்டு இருந்தாங்க. அதுவும் சேர்ந்து ஒரு டிராஃபிக் தான். இந்த மாதிரி உயிர் வந்து எத்தனை உயிர் போகுது பார்த்தீங்களா ரோட்டோரத்தில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஒரு பையன் தான் யாருக்கோ கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க.